வணக்கம், நான் சித்தரவழி பாபுஜிங்க. இன்றைக்கி சொல்லக்கூடிய பதிவு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டயாபெட்டிஸால் வரக்கூடிய பிரச்சனைகள் நிறைய இருக்குதுங்க. டயாபெட்டிஸால் பார்த்தீங்கன்னா கிட்னி பாதிக்குது, கணையம் பாதிச்சிருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க, கண்ணு பாதிச்சுன்னு சொல்லுவாங்க, நரம்புகள் பாதிக்குதுன்னு சொல்லுவாங்க. இது எல்லாமே வந்து தாண்டி பார்த்தீங்கன்னா முத்ரா ப்ளஸ் உணவு முறைகளால் பார்த்தீங்கன்னா நிறைய ஒரு அற்புதமான ஒரு மாற்றங்களை நம்மளால் கொண்டு வர முடியுங்க. அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா மாத்திரை நிறுத்தி இன்சுலின் நிறுத்திட முடியுங்க. உடனடியாக நான் சொல்கிற பதிவை கேட்டு உடனடியாக நிறுத்திடாதீங்க. இந்த முத்ராஸை கொஞ்ச நாள் ஒரு மாதம் நீங்கள் ஃபாலோ பண்ணதுக்கப்புறமா டேப்லெட்ஸ் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக நிறுத்திக்கலாங்க. இப்போ ஈஸியாக செய்யக்கூடிய சில முத்ராஸ் தெரிஞ்சுங்க. பார்த்துங்க, இப்படி வச்சுங்க. இந்த ரெண்டு விரல்கள் இப்படி டச் பண்ணி வச்சுங்க. இந்த ரெண்டு விரல் நீட்டி வச்சு இப்படி மேலே பார்த்த மாதிரி முட்டி மேலே வச்சு ஒரு 5 நிமிஷங்க. இது வந்து சாப்பிட்றதுக்கு முன்னாடி காலையில், மத்தியானம், நைட்டு 3 வேளை நீங்கள் செய்யும்போது டைஜஷன் ஆர்கன்ஸ் நல்லா ஆக்டிவேட் ஆகி பார்த்தீங்கன்னா இன்சுலின் சப்ளை ஆக ஆரம்பிச்சிருங்க. ஆட்டோமேட்டிக்காக வந்து பார்த்தீங்கன்னா டயாபெட்டிஸ் வந்து நீங்கள் ரிலீவ் ஆகலாங்க. இன்னொரு முத்ராங்க பாருங்க, இப்படி சின்முத்ரா நிலையில் இப்படி வச்சுங்க. இண்டஸ் ஃபிங்கரோட நகத்து மேலே நடுவில் இப்படி டச் பண்ணி வச்சுக்கிறீங்க. இதே பொசிஷனோட மேலே பார்த்த மாதிரி இப்படி வச்சுக்கிறீங்க. முட்டி மேலே கைகளை வச்சு ஒரு 5 நிமிஷம் இந்த ரெண்டு முத்ராவை மாறி மாறி ஒரு 5 5 நிமிஷம் காலை, மதியம், மாலை 3 வேளை நீங்கள் செய்யும்போது நல்ல ஒரு அற்புதமான ஒரு ரிசல்ட் தெரியுங்க. டயாபெட்டிஸ் வர்றதுக்கான ஒரு காரணம் அப்படின்னு நீங்கள் எடுத்துட்டீங்கன்னா பார்த்தீங்கன்னா உமிழ்நீர் வந்து நீங்கள் சரியாக நாக்கில் சுரக்கல அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக பார்த்தீங்கன்னா இன்சுலின் சப்ளை கட் ஆயிருங்க. இன்சுலின் சப்ளை கட் ஆகும்போது ஆட்டோமேட்டிக்காக பார்த்தீங்கன்னா கெட்ட சுகர் உடம்புக்குள்ளே அதிகமாயிரும். இதுக்கு வந்து நம்ம பார்த்தீங்கன்னா உமிழ்நீர் வந்து சுரக்கிறதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மலநெல்லிக்காய் கேள்விப்பட்டிருப்பீங்க, நல்லா ஈஸியாக கிடைக்கக்கூடிய ஒரு பொருளுங்க. மலநெல்லிக்காய் ஒரு அரை மலநெல்லிக்காய் மட்டும் நீங்கள் எடுத்து காலையில் சாப்பிட்றதுக்கு முன்னாடி அரைச்சி மென்று முழுங்கி நீங்கள் சாப்பிட்டதுக்கு அப்புறமா நீங்கள் டிஃபன் சாப்பிடுங்க. அதே மாதிரி மதியம் அதே மாதிரி சாப்பிடுங்க, நைட்டு அது மாதிரி நீங்கள் சாப்பிடும்போது ஆட்டோமேட்டிக்காக பார்த்தீங்கன்னா உமிழ்நீர் நல்லா சுரந்து பார்த்தீங்கன்னா இன்சுலின் சப்ளை ஆகும். அப்படிங்கிற எந்த ஒரு மாற்றமும் இருக்காது. அதுக்கு தகுந்த மாதிரி பார்த்தீங்கன்னா நான் நிறைய வீடியோஸில் போட்டிருக்கேங்க. டயாபெட்டிஸ் வரக்கூடிய சில முத்ராஸ் வீடியோஸ் நிறைய போட்டிருக்கேன். யோகா, வயிறுக்கு ஸ்டெயின் பண்ணக்கூடிய யோகா நான் இப்போ அடுத்த பதிவில் உங்களுக்கு கண்டிப்பாக போடுறேங்க. தனுராசனம் என்று சொல்லக்கூடிய ஒரு ஆசனம். தனுராசனம் அப்படிங்கிறது வந்து வில்லு மாதிரி வளையக்கூடிய ஒரு ஆசனம். இந்த ஆசனத்தை நீங்கள் ரெகுலராக ஒரு 3 நிமிஷம் நீங்கள் செஞ்சீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக டயாபெட்டிஸ் நார்மலாகுங்க. யோகா பண்ண முடியாதுங்க, ஆட்டோமேட்டிக்காக வாக்கிங் போங்க. நான் சொன்ன மாதிரி இந்த மலநெல்லிக்காய் சாப்பிடுங்க. அரைச்சி மென்று முழுங்கி பொறுமையாக சாப்பிட்டாலே ஆட்டோமேட்டிக்காக வயிற்றுல இன்சுலின் சப்ளை ஆயிரும். இது நீங்கள் ஃபாலோ பண்ணி உங்கள் உடல் ஆரோக்கியத்தை வந்து நல்லா வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.